சிறிய விளம்பர இடைவெளி தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக ரணில் பிணையில் விடுவிக்கப்பட்டார், பிணை வழங்க சட்டமா அதிபர் எதிர்ப்பு, நீதிமன்றம் அருகே கூடியவர்களால் பதற்றம் என்று தொடர்பான புகைப்படங்களும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பிணையில் செல்வதற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை அனுமதி அளித்திருக்கிறது. அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டில் ரணில் விக்ரமசிங்க கடந்த வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டார். கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட அவரை செவ்வாய்க்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க சிறையில் திடீரென நோய்வாய்ப்பட்டார். சிறை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவர் தற்போது தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அவர் தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது கோட்டை நீதவான் நீதிமன்றம் முன்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்து அடக்குமுறைக்கு எதிராக என்ற பெயரில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முன்னெடுத்த போராட்டம் காரணமாகவே இந்த பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதையடுத்து நீதிமன்ற வளாகத்திற்கு செல்லும் வீதியை பாதுகாப்பு பணியிலிருந்து படையினர் போலீசாரால் மூடப்பட்டது. மிக குறைந்த எண்ணிக்கையிலானவர்களே உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டனர். எனினும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசாரின் வீதி தடைகளை உடைத்து நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைய முயற்சித்தமையால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இந்த பதற்றமான சூழலின் போது போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தாக்கப்பட்டிருந்தார். இதனிடையே கலகமடக்கும் போலீசார், விசேட அதிரடி படையினர் நேர்த்தாரை வாகனங்கள் சகிதம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறான சூழலுக்கு மத்தியில் ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தமையால் நீதிமன்றத்தில் முற்படவில்லை. இது தொடர்பில் நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தப்பட்டது. எனவே மெய்நிகர் வழியில் சூம் ஊடாக ரணில் விக்ரமசிங்க வழக்கில் தோன்றினார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் நாட்டின் இரண்டாவது பெரிய புதைகுழியாக சித்துபாத்தி நேற்று பதினாறு எலும்புக்கூடுகள் கண்டறிவு. அரியாலை மனித புதைகுழியில் நேற்று பதினாறு எலும்புக்கூடுகள் புதிதாக கண்டறியப்பட்டன. இதன் மூலம் நாட்டின் கண்டறியப்பட கண்டறியப்படவற்றில் இரண்டாவது பெரிய புதைகுழியாக அரியாலை சித்துபாத்தி மாறியுள்ளது. சித்துபாத்தி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்டமாக மூன்றாவது பகுதியாக மேற்கொள்ளப்படும் அகழ்வு நேற்று இரண்டாவது நாளாக தொடர்ந்தது. மனித புதைகுழியை விரிவாக்கும் செயல்பாடு நேற்று முன்தினம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் அந்த இடத்தில் பதினாறு எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டன என்று அந்த எலும்புக்கூடுகள் தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்த புகைப்படம் தாங்கிய செய்தியாக காணாமல் ஆக்கப்பட்டோர், படுகொலையானோர் மண்டைதீவில் நேற்று நினைவேந்தப்பட்டனர். மண்டைதீவில் இராணுவத்தினால் பிடிக்கப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நேற்று செவ்வாய்க்கிழமை உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் அன்று தீவக பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கையின் போது மண்டைதீவு, அல்லைப்பிட்டி, மண்கும்பான் பகுதிகளைச் சேர்ந்த எண்பதிற்கும் அதிகமான இளைஞர் யுவதிகள் காணாமல் ஆக்கப்பட்டனர். பலர் கொல்லப்பட்டனர். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பலர் கொல்லப்பட்டு மண்டைதீவு இரண்டாம் வட்டார பகுதியில் கிணறுகளில் போடப்பட்டு புதைக்கப்பட்டனர் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்களின் சடலங்கள் புதைக்கப்பட்டன என்று கூறப்படும் இடத்திலேயே நேற்றைய தினம் அஞ்சலி நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் இருவர் முதன்மை சுடர் ஏற்றினர். இதைத் தொடர்ந்து நிகழ்வில் பங்கேற்ற பலரும் அஞ்சலி செலுத்தியிருந்தனர் என்று நேற்றைய நினைவேந்தல் தொடர்பான செய்தி, அது தொடர்பான புகைப்படம் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் முத்து ஐயன் கட்டு இளைஞர் மரணம், இராணுவ சிப்பாய்க்கு பிணை, வழக்கை கையாண்ட விதத்தில் சுமந்திரன் மீது கடும் விமர்சனம். முத்தையன் கட்டில் இராணுவத்தினரால் தாக்குதலிற்கு இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்த வழக்கில் சந்தேக நபர்களான நான்கு சிப்பாய்களையும் பிணையில் செல்ல முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றம் நேற்று அனுமதி அளித்தது. இந்த நிலையில் இந்த வழக்கில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தொடர்பில் பலத்த விமர்சனம் முன்வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருபவை வருமாறு, கடந்த ஏழாம் திகதி முத்தையன்கட்டு இராணுவ முகாமினுள் சென்று பின்னர் சடலமாக மீட்கப்பட்ட குடும்பத்தினரின் மரணம் தொடர்பாக வழக்கு விசாரணை முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் நடைபெற்றது. இந்த வழக்கு விசாரணையில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் தான் முன்னிலையாகிறார் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இறந்தவரின் குடும்பத்தாரிடம் தாமாகவே வாக்குறுதி அளித்திருந்தார். எனினும் நேற்றைய வழக்கில் சுமந்திரன் மன்றில் முன்னிலையாகி இருக்கவில்லை. அவர் சார்பில் சட்டத்தரணி கங்காதரன் முன்னிலையாகி இருந்தார். இந்த வழக்கில் நடைபெற்ற நடைபெற்றது ஒரு கொலை என்பதை தவிர காயம் விளைவி விளைவித்தமை என்ற அடிப்படையில் ஒட்டுசுட்டான் போலீசார் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இந்த விவகாரம் ஒரு கொலை வழக்காக விசாரிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தும் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி இந்த வழக்கை கொலை வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றில் போதிய கோரிக்கைகளை முன்வைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் நேற்றைய வழக்கு விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்ட சந்தேக நபர்களான இராணுவத்தினர் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. நேற்றைய வழக்கு மிக முக்கியமானதாக இருந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் முன்னிலையாக வேண்டிய சட்டத்தரணி சுமந்திரன் நீதிமன்றிற்கு வருகை தரவில்லை என்று சில வட்டாரங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. மேலும் குறித்த வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்திருந்தால் சந்தேக நபர்களுக்கான பிணையினை உடனடியாக நீதிமன்றத்தால் வழங்கக்கூடிய சாத்தியமில்லை என்றும் குறித்த பிணை வழக்கை மேல் நீதிமன்றமே மேற்கொள்ளும் அதிகாரம் மிக்கது என்றும் அந்த வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன.
தாமாகவே முன்வந்து குறித்த வழக்கில் முன்னிலையான சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கொலை வழக்கை சாதாரண வழக்காக கையாண்டு சந்தேக நபர்கள் இலகுவில் பிணையில் விடுவிக்க காரணமாக அமைந்துள்ளமை பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சம்பந்தப்பட்ட தரப்புகள் தெரிவித்துள்ளன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சுயாதீன நீதித்துறையால் சட்டவாட்சி உறுதியாகியுள்ளது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் என்ற செய்தியும், படகை அலை தாக்கியதில் மீனவர் பலி என்ற செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் சுமந்திரனுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு, தமிழில் ஆட்சேபனையை தாக்கல் செய்யுமாறு பதில் மனுவில் கோரிக்கை என்ற செய்தியும், முள்ளிக்குளத்தில் முகாம்களை அகற்றி மக்களை குடியேற்றுக ரவிகரன் எம்பி கேள்வி என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. புகைப்படம் தாங்கிய ஒரு செய்தியாக மன்னாரில் போராட்டக்காரர்கள் போலீசார் நேற்று முரண்பாடு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. சட்டவிரோத கும்பலால் பசுமாடு கொல்லப்பட்டது. குடும்பம் ஒன்றின் வாழ்வாதாரமாக இருந்த பசுமாடு ஒன்று சட்டவிரோத செயலில் ஈடுபடுபவர்களால் கொல்லப்பட்டது. காரைநகரைச் சேர்ந்த யோகநாதன் என்பவருக்கு சொந்தமான சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பெறுமதியான பசுமாடே இவ்வாறு கொல்லப்பட்டது. இது தொடர்பில் மாட்டின் உரிமையாளர் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். மாடுகளை களவாடி வேட்டையாடும் சட்டவிரோத கும்பலாலேயே இந்த பசுமாடு கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் தெரிவிக்கப்பட்டது. தீவக பகுதிகளில் வாழ்வாதாரத்திற்கு வளர்க்கப்படும் கால்நடைகள் களவாடப்பட்டு இறைச்சியாக்கி விற்பனை செய்யப்படும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக அதிகளவில் இடம்பெற்று வருவது தெரிய வந்திருக்கிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து ஒரு கட்சி ஆட்சியை நிலைநிறுத்த தேசிய மக்கள் சக்தி அரசு முயற்சி, சுதந்திர கட்சி குற்றச்சாட்டு என்ற செய்தியும், இருபது வைத்தியசாலைகளுக்கு இருபது ஆம்புலன்ஸ் வழங்கல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் இலங்கை மக்களுக்கு தரமான, வினைதிறனான மற்றும் சிறந்த சுகாதார சேவைகளை வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டு சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவின் தலைமையில் இருபது அதிநவீன தொழில்நுட்ப வசதிகள் கொண்ட ஆம்புலன்ஸ் நேற்று முன்தினம் அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு விநியோகப்பட்டிருக்கிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக யூடியூபர்களின் கருத்து தொடர்பில் சட்டத்தரணிகள் சங்கம் எச்சரிக்கை என்ற செய்தியும், யூடியூபர் சுதத்த திலகஸ்ரீயின் பாதுகாப்பு மீள பெறப்பட்டது என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ராஜபக்சர்களுக்கு எதிராகவும் அரசு மிக விரைவில் நடவடிக்கை, அமைச்சர் விமல் ரத்நாயக்க என்ற ஒரு செய்தி. அதனைத் தொடர்ந்து எதிரணியை அச்சமடைய செய்யவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் கைது, ஜி எல் பீரிஸ் சுட்டிக்காட்டு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த கிழக்கு மாகாண செய்திகள் பக்கத்தில் பயங்கரவாத தடை சட்டம் அடுத்த மாதம் நீக்கப்படும், தமிழரசின் ஸ்ரீநேசன் எம்பி நம்பிக்கை என்ற பிரதான செய்தியோடு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பின் மக்களுக்கு மண்ணெண்ணெய் வழங்கப்பட்டது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் தொன்னூற்றி ஐந்து லிட்டர் கசிப்புடன் முப்பது பேர் கைது செய்யப்பட்டனர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், சுகாதார பரிசோதகருக்கு வர்த்தகர் அச்சுறுத்தல். கடமையில் இருந்த பொது சுகாதார பரிசோதகர் ஒருவருக்கு வர்த்தகர் ஒருவர் அச்சுறுத்தல் விடு விடுத்தமை தொடர்பில் மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று அந்த அந்த சம்பவம் தொடர்பான செய்தி தொடர்ந்து செல்கிறது. காரைதீவில் நீதியின் ஓலம் கையெழுத்து வேட்டை என்று அது தொடர்பான புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டதாக கிழக்கு மாகாண செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உலக செய்திகள் பக்கத்தில் ஹாசா மருத்துவமனை மீது இஸ்ரேல் கடும் தாக்குதல், ஐந்து ஊடகவியலாளர்கள் உட்பட இருபது பேர் பலி என்று அந்த வைத்தியசாலையில் தாக்குதல் இடம்பெற்றதன் பின்னரான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் ராஜஸ்தானில் கனமழை, வெள்ளம், நான்கு சிறார்கள் உட்பட ஆறு பேர் உயிரிழப்பு என்றொரு செய்தி, இந்தியர்களுக்கு அதிக அளவில் வேலை வழங்குகிறது ரஷ்யா என்ற செய்தியும், அமெரிக்க எல்லை அருகே பறந்த ரஷ்ய உளவு விமானம் பரபரப்பு சம்பவம் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஹாசா மாணவர்கள் பிரித்தானியாவில் கல்வி கற்க அனுமதி என்ற செய்தியும், அமெரிக்காவிற்கு ஈரான் அடிபணியாது உச்ச தலைவர் ஹெமினி உறுதி என்ற செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த இறுதிப்பக்க செய்திகளுக்குள் யாழ்ப்பாணத்திற்கான கடவுச்சீட்டு அலுவலகம் செப்டம்பர் முதலாம் திகதி திறப்பு, ஜனாதிபதி அனுரகுமார பங்கேற்பு. யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி திறக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் தவறான இடத்தில் கை வைத்தது அரசு, அதன் விளைவு விரைவில் தெரிய வரும் கூறுகிறார் கிருணிகா பிரேமச்சந்திர என்ற செய்தியும், கொழும்பில் குவிக்கப்பட்டுள்ள படையினர் சட்டத்தை மீறுவோர் மீது கடும் கடும் நடவடிக்கை என்ற ஒரு செய்தி, கொழும்பில் ராஜதந்திர சமூகத்துடன் எதிர்க்கட்சிகள் ரணிலை ஆதரித்து பேச்சு என்ற செய்திகள் இன்று புலர்ந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக பதினாறு மனித எச்சங்கள் செம்மணியில் அடையாளம், குழந்தைகளினதும் என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடுகளும் இனங்காணப்பட்டன. இலங்கையின் இரண்டாவது பெரிய மனித புதைகுழியாக பதிவானது செம்மணி என்று அந்த தலைப்பு செய்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக பார்க்கையில் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது ஏற்கனவே அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வாய்வு தளங்களை மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கைகளின் போது புதிதாக பதினாறு எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றினை சுத்தம் செய்யப்பட்டுள்ளது. அவற்றினை அகழ்ந்து எடுக்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் செம்மணி புதைகுழியிலிருந்து ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையிலான மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டது நேற்றைய தினமாகும். செம்மணி மனித புதைகுழி வளாகத்தில் இருந்து இதுவரை குழந்தைகள் உட்பட நூற்றி அறுபத்தி ஆறு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
இலங்கையின் இரண்டாவது பெரிய மனித மனித புதைகுழியாக செம்மணி பதிவாகி இருக்கிறது. இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மனித புதைகுழி மன்னாரில் உள்ள சதோசா மனித புதைகுழியாகும். அங்கு இருபத்தி எட்டு சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் உட்பட முன்னூற்றி எழுபத்தி ஆறு எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய மனித புதைகுழியாக கருதப்படும் மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள ஒரு இடத்திலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. இலங்கையில் நான்காவது பெரிய மனித புதைகுழியாக கொழும்பு துறைமுக மனித புதைகுழியிலிருந்து குறைந்தது எண்பத்தி எட்டு பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதோடு அதன் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. ஐந்தாவது பெரிய புதைகுழி மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரம் புதைகுழி ஆகும். அங்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் எண்பத்தி இரண்டு உடல்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் நிறைவடைந்த நேரத்தில் ஐம்பத்தி ரெண்டு நபர்களின் எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் ரணிலுக்கு பிணை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வழக்கு ஒத்திவைப்பு என்ற செய்தியும் சூம் மூலம் வழக்கில் இணைந்தார் ரணில் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. முன்னூறு சட்டத்தரணிகள் ரணிலுக்காக குவிந்தார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு விசாரணையில் அவருக்கு ஆதரவாக பிரசன்னமாயிருந்தனர். அரச நிதியை தவறாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரம் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதும் சட்டத்தரணிகளான திலக் மாரப்பன, அனுஜா பிரேமரத்ன, உபுல் ஜெயசூரிய, அலிசப்ரி ஆகியோர் ரணில் விக்ரமசிங்கவுக்காக ஆஜராகினர். மேற்படி சட்டத்தரணிகளுடன் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகளும் ரணிலுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் பிரசன்னமாகியிருந்தனர் என்ற செய்தியோடு செல்வாக்கு எவ்வளவு இருந்தாலும் ஊழல் குற்றவாளிகளுக்கு தண்டனை ஜனாதிபதி அனுரகுமார எச்சரிக்கை. ஊழல் செய்யப்பட்டமை நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் எவ்வளவு செல்வா எவ்வளவு செல்வாக்கானவராக இருந்தாலும் தண்டனையை எதிர்கொள்வார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரித்திருக்கிறார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஒன்றில் அவர் தெரிவிக்கும் போதும் பொது சொத்துக்களை கொள்ளையிட்டு வீணாக்கும் அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டு வரப்படும், அத்துடன் அதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் ஒருபோதும் பின்வாங்கப்படாது எனவும் வலியுறுத்தினார். மேலும் புதிய சட்டம் செப்டம்பரில் நிறைவேற்றப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அரசுக்கு சொந்தமான அனைத்து குடியிருப்புகளையும் அரசாங்கம் திரும்ப பெறும். நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் போது முன்னாள் தலைவர்களுக்கு ஆடம்பர அரச குடியிருப்புகளை வழங்குவது ஏற்றுக்கொள்ள முடியாது. அத்துடன் சட்டம் அனைத்து குடிமக்கள் மீதும் சமமாக அமுல்படுத்தப்படும். ஊழல் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டால் அவர்களின் பதவி அல்லது செல்வாக்கு எதுவாக இருந்தாலும் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். சங்கானையில் தவறுதலாக மாத்திரை உட்கொண்ட பெண் பலி என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி. அதேபோல இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் மரணம், படகு மோதியதில் கடற்தொழிலாளி பலி, வடமராட்சியில் சம்பவம் என்ற செய்திகள் வழங்கக்கூடிய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டம், போலீசார் போராட்டக்காரர்களிடையே முரண்பாடு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. அதேபோல ராஜபக்சகளுக்கு எதிராகவும் விரைவில் நடவடிக்கை உறுதிபட தெரிவித்தார் விமல். ரணிலின் வெளிநாட்டு பயணத்தின் போது அரச நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை நிரூபணமாகியுள்ளதன் பிரகாரமே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு மாத்திரமல்ல, விரைவில் ராஜபக்சகளுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் இந்த வருட இறுதிக்குள் நிறைவடைய வேண்டும், ஜனாதிபதி பணிப்புரை என்ற செய்தியும், தேங்காயின் விலை மீண்டும் அதிகரிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான சாதனை படைத்தது தென்னாப்பிரிக்கா என்ற ஒரு செய்தி, வலைப்பந்தாட்ட போட்டியில் சாம்பியனானது பொம்மர்ஸ் என்ற செய்தியும், சபாலிங்கம் ஞாபகார்த்த தொடர் சாம்பியனானது யாழ் மத்தி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் சிறுவர்களின் மயானமாக மாறிவிட்டது காசா, போரை நிறுத்த குரல் கொடுக்குமாறு கடிதம் மூலம் வலியுறுத்தும். பல ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் காசா போரை நிறுத்த நிறுத்தப்படுவதற்காக குரல் கொடுக்குமாறு துருக்கியின் முதல் பெண்மணியும் எமின் எர்டோகான் அமெரிக்காவின் முதல் பெண்மணியான மெலனியா ட்ரம்புக்கு கடிதம் ஒன்றின் மூலம் வலியுறுத்தியிருக்கிறார் என்ற செய்தி. பாகிஸ்தானில் பெருவெள்ளம் ஏற்படும் அபாயம் மனிதாபிமான அடிப்படையில் எச்சரித்தது இந்தியா என்ற செய்தி. அதேபோல இந்திய மூலப்பொருட்களுக்கான கூடுதல் வரி இன்று முதல் அமுல், ட்ரம்ப் தெரிவிப்பு என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கிளிநொச்சி வைத்தியசாலையின் மனிதவள பற்றாக்குறைக்கு விரைவில் தீர்வு ஆளுநர் தெரிவிப்பு என்ற செய்தியும், வவுனியாவில் பண்டாரவன்னியனின் இருநூற்றி இருபத்தி இரண்டாவது ஞாபகார்த்த நிகழ்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக கண்ணியமிக்க நாட்டை உருவாக்குவது தக்கார் கடமை. தமிழில் தக்கார் என்ற சொற்பதத்தின் பொருளை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். திருக்குறளை தந்த வள்ளுவ பெருமான் தக்கார் தகவிலார் என்ற இரு நிலைக்குள் உலக மாந்தரை வகைப்படுத்தி இருக்கிறார். நாம் இந்த உலகில் தக்கார் தகவிலார் என இரு வகைகள் உள்ளனர். இதில் தக்கார் என்போர் நடுநிலை தவறாத பெருமக்கள், நடுவுலை தவறிய ஏனையவர்கள் தகவிலர். இதை கூறிய வள்ளுவ பெருமான் தக்கார் என்போரையும் தகவிலர் என்போரையும் எப்படி இனங்காண்பது என்ற கேள்வியை தானே எழுப்பி அதற்கு பதிலும் தருகிறார். தக்கார் தகவிலர் என்பதை அவரவர் எச்சமான புகழும் பழியும் நிர்ணயம் நிர்ணயம் செய்து கொள்ளும். ஆக இந்த உலகில் எத்தனை துன்பம் பெறினும் நடுநிலை தவறாத உயர்ந்த தர்மத்தை நாம் பின்பற்ற வேண்டும். அதிலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் நேர்மை, நியாயம், நடுநிலை போன்ற அறங்களை பின்பற்றி வாழ்வது மிகவும் அவசியமாகும். உண்மை. தமிழகத்தில் உள்ள சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் மனுநீதி சோழ மன்னனுடைய கம்பீரமான சிலை நிறுவப்பட்டுள்ளது. தன் மகன் என்று தெரிந்தும் கன்றை இழந்த பசுவுக்கு நீதி வழங்க வேண்டும், அதுவே நீதிநெறி தவறாத ஆட்சி என்பதில் மனுநீதி சோழ மன்னன் திடசங்கற்பம் கொண்டிருந்தான். அதனால் என்றோம் ஆராய்ச்சி மணியை அடித்து தன் துன்பத்தை மன்னர் பிரானுக்கு வெளிப்படுத்திய பசுவுக்கு தன் மகனை கொன்று நீதி வழங்கும் அளவில் மனுநீதி சோழ மன்னன் உயர்நிலை பெற்றிருந்தான். எனினும் இன்றைய சமகாலத்தில் மேற்கு மேற்குறித்த அறங்கள் பற்றி எதுவும் சிந்திக்கப்படவில்லை என்பது தெரிகிறது. எதுவாயினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் நீதி நிலை நாட்டப்படுவதற்கான முயற்சிகள் ஏதுக்கள் தென்படுகின்றன.
போக்குவரத்து போலீசார் தமது கடை கடமைகளில் கண்ணும் கருத்துமாக இருப்பது தெரிகிறது. லஞ்சம் பெறுவதில் அவர்களிடம் தயக்கம் உள்ளது. இதேபோல அரசு அலுவலகங்களில் பொதுமக்களுக்கான மரியாதை வலுப்பெற்று வருகிறது. இவை உச்சமடையும் போதும் நாட்டு மக்களும் கண்ணியமிக்கவர்களாக ஆகிவிடுவர். அந்த கண்ணியமிக்க சமுதாயத்தை உருவாக்க யார் முயற்சி செய்தாலும் அந்த விடயத்தில் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது தக்கார் கடமையாகும் என்று வலம்புரியினுடைய ஆசிரியர்கள் எங்கும் தொடர்ந்து செல்கிறது. சம்பூரில் மனித புதைகுழி ஸ்கேன் ஆராய்ச்சிக்கான மதிப்பீடு புத்தூர் மூதூர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. சம்பூர் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட காணியில் மேலும் மனித எச்சங்கள் இருக்கின்றனவா என்பதை ஸ்கேன் கருவி மூலம் ஆராய்வதற்கான மதிப்பீடும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என்ற செய்தி. அதேபோல நல்லூரான் மகோற்சவத்தில் தவறவிட்ட பொருட்களை மாநகர சபையில் பெறலாம். நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் வருடாந்த பெருந்திருவிழா காலகட்டத்தில் பக்தர்களால் தவறவிடப்பட்ட பொருட்கள் யாழ் மாநகர சபையின் உற்சவகால பணிமனையில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது யாழ் மாநகர சபையின் பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் சாரதி அனுமதி பத்திரங்கள், தேசிய அடையாள அட்டைகள், மணிக்கூடுகள், திறப்புகள், வங்கி அட்டைகள், கைப்பைகள் உள்ளிட்ட பெறுமதி வாய்ந்த பொருட்களும் உள்ளடங்குகின்றன. உரிமையாளர்கள் தகுந்த ஆதாரங்களுடன் உரிய அடையாளத்தை உறுதிப்படுத்தி யாழ் மாநகர சபையின் நிர்வாக கிழமையில் நிர்வாக கிளையில் இன்று இருபத்தி ஏழு புதன்கிழமை முதல் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு வரையான காலப்பகுதிக்குள் அலுவலக நேரத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன் அறிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கு.